சமூகம் விரும்பாத சுபாவங்கள். அரைத்த மாவையே அரைப்பது. இந்த சுபாவம் மிகவும் கொடியது. சிலர் உடைந்து போன ரெக்கார்ட் போல சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். இவர்களிடம் மாட்டும் பலரை தினசரி ரகசியமாக பேசியே கொலை செய்வார்கள். ஒரு சம்பவத்தை அரைத்து அரைத்து தண்ணீராக்குவார்கள். இந்தியாவையே பிழிந்து தண்ணீர் எடுக்கும் ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. இவர்களுக்கு பேச பேச ஒரு இனம் தெரியாத சக்தி உருவாகும் மனித வெடிகுண்டுகள். இவர்களிடம் இந்த பரிதாபமான சுபாவம் இருக்கிறது என்று சமூகத்தில் பலரும் கண்டு கொண்டு இவரை பார்த்தவுடன் தலை தெறிக்க ஓடுவார்கள். பேயைப் பார்த்து பயப்படாதவர்கள் கூட இவர்களைப் பார்த்து பயப்படுவார்கள். புதிதாக யாரும் மாட்டமாட்டார்களா என்று தினசரி அலைவார்கள். புதிதாக யாராவது கிடைத்துவிட்டால் குலோப் ஜாமுன் வாயில் போட்டாற்போல் பேச ஆரம்பிப்பார்கள். ஆனால் புதிதாக வந்தவருக்கு அரை மணி நேரத்தில் தலையில் தேள் கொட்டுவது போல் தெரியும். இதில் இருவகை சுபாவம் உள்ளவர்கள் உண்டு. ஒன்று, சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லுகிறோம் என்று தெரிந்து அரைப்பவர்கள். இரண்டு, தாம் சொன்னதை மறந்து போய் திரும்ப திரும்ப அரைப்பவர்கள். ஒன்று, சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லுகிறோம் என்று தெரிந்து அரைப்பவர்கள். இவர்கள் ஒரு காரியத்தை எத்தனை தடவை சொல்லுகிறோம் என்று தெரிந்தே பேசுவார்கள். பேசும்போது இத்தனாவது தடவை அதை சொல்கிறேன் என்று கணக்கு கூடத் தெரியும். அதை கேட்பவரின் மனநிலையினை கொஞ்சம் கூட உணரமாட்டார்கள். இவர்கள் பொதுவாக 4 அல்லது 5 தடவை ரிப்பீட் செய்வார்கள். இரண்டு, தாம் சொன்னதை மறந்து போய் திரும்ப திரும்ப அரைப்பவர்கள். இவர்கள் சொன்னவற்றை மறப்பதால் எவ்வளவு நேரம் கிடைக்கிறதோ அவ்வளவு நேரமும் ரிப்பீட் செய்வார்கள். ஏதோ அவர்களாக பெரிய மனது பண்ணி நிறுத்தினால் உண்டு. இவர்களிடம் பேச வருபவர்களை பேய்ந்து போன ஜாங்கிரி போல் ஆக்குவார்கள். இவர்களுடைய வாழ்க்கையின் நிம்மதியை திரும்ப திரும்ப சொல்லும் ஆனந்தத்தில்தான் அடங்கியிருக்கும். நாம் எங்காவது உரையாற்ற சென்றாலோ அல்லது யாரிடமாவது பேசும்போதோ சொன்ன தகவலை மீண்டும் ஒரு முறை சொல்லலாம். அதை வலியுறுத்தி சொல்வது என்று எடுத்துக்கொள்ளலாம். 2 தடவைக்கு மேல் சொன்னால் இந்த சுபாவம் இருக்கிறது என்று அர்த்தம். சமூகத்தில் பேசும்போது இதை தவிர்க்க வேண்டும். தவிர்க்காவிட்டால் மொக்கை போடும் ராஜா என்ற இலவச பட்டப்பேர் உருவாகும்.